ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கம். திட்டமிட்டபடி மண்டல வாரியான போராட்டம் செப்டம்பர் இறுதியில் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு வரை ஐந்து மண்டலங்களில் மண்டல வாரியான போராட்டம் சங்கத்தின் சார்பாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். அதற்கு உங்களுடைய பேராதரவு நிச்சயம் தேவை. ஊர் கூடி தேர் இழுத்தா தான் தேர் வரும் அப்படின்றத நீங்கள் உணர்வீர்கள் என நான் நம்புகிறேன். ரெண்டாவது, செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினம். தொடர்ந்து பதினோரு ஆண்டுகளாக இந்த செப்டம்பர் ஐந்து ஆசிரியர் தினத்தை கனத்த இதயத்துடன் கருப்பு தினமாக சங்கத்தின் வாயிலாக அனுசரித்து தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். அந்த வகையில் நம்மளுடைய நிலையெல்லாம் மீண்டும் ஒரு நல்லதொரு இலக்கை அடைய தொடர்ந்து தட்டி கொண்டே இருப்போம் அப்படின்ற அடிப்படையில் ஏற்கனவே அறிவித்தது போல திருச்சியில் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி போராட்டத்தை எடுத்தோம். அதற்கப்புறம் அமைச்சர் அவர்களை சந்திப்பு, முதல்வர் அவர்களை சந்திப்புன்னு அத்தனை வேலைகளையும் பார்த்தோம். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், நம்ம யூடியூப்ல பதிவேற்றம் பண்ணிட்டு வந்தோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரே நாளில் சென்னையில் போய் போராட்டம் பண்ணி அடுத்து தொடர் போராட்டம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா தொடர் போராட்டம்னா கோர்ட்டில் போடணும், கோர்ட்டில் போட்டோம்னா அதை ஒதுக்குப்புறமான இடம் கொடுக்குறாங்க, மூன்று நாள் கொடுக்குறாங்க. ஊடகத்தின் சார்ந்த நமக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட்டும் குறைவாக இருக்கிறது. தலைநகர்னு போகும்பொழுது எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்குது. அது பத்தோட பதினொன்று அத்தோட நம்ம ஒன்றுன்ற அது ஒரு சாதாரண ஒரு கட்டத்தில் துண்டு செய்தியாக போயிடுது, விடிவு கட்டாமல் போயிடுது. அப்படின்றதுனாலையும் மக்கள் நீண்ட தூரம் பயணப்பட்டு வர முடியலை அப்படின்றக்காக ஏற்கனவே மத்திய மண்டலத்தில் அதுவும் திருச்சியில் செஞ்சோம். இப்போ என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தொடர் போராட்டம் தான். கிட்டத்தட்ட இது தொடர் போராட்டம் தான். தொடர் போராட்டம் திங்கள் முதல் வெள்ளி வரை நம்மளுடைய செய்தி போகும். அதோடு மட்டும் இல்லாமல் நம்ம அந்த நம்ம போராட்டத்தினுடைய அந்த இதை வந்து கொண்டு போய் உரிய நபர்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். ஏற்கனவே திருச்சியில் போராட்டம் பண்ணோம். போராட்டம் பண்ண பிறகு அமைச்சர் அவர்கள்ட்ட சொன்னோம். அமைச்சர் அவர்களே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் போராட்டம் பண்ணுவது வந்து நீங்கள் போராட்டம் செய்வதாக எதிர்க்க எடு எடுத்துக்கொள்ளவில்லை, எங்கள் கவனத்தை ஈர்ப்பதாகத்தான் நான் கருத்தில் கொள்கிறேன், உங்களுடைய நிலை எனக்கு தெரியும் அப்படின்னு இருக்காங்க. ஏற்கனவே அமைச்சர் அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாங்க. அந்த நூற்றி நாற்பத்தி ஒம்போதை அந்த நூற்றி நாற்பத்தி ஒன்பது இந்த இருள் சூழ்ந்த அரசாணைன்னு முதல் முறையாக அறிவித்ததே மாண்புமிகு தளபதியார் அவர்கள் தான். அவர்கள் சொன்னதான் கேட்கிறமே தவிர புதியதாக செயல்படுத்த முடியாத ஒன்றை கேட்கவில்லை. நூத்தி நாற்பத்தி ஒன்பதை ரத்து பண்ணணும், தேர்தல் அறிக்கை நூத்தி எழுபத்தி ஏழு நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு. அப்புறம் இயலாத ஆசிரியர்களுக்கு எங்களுக்கு நீங்க என்ன கொடுத்தாலும் சரி, பசியில எங்களுக்கு பீஸாலாம் வேணாம், பழைய சோறை போட்டாலும் சரி செத்துருவோம் போல இருக்கு அப்படின்ற அடிப்படையில் நம்ம இறங்கி களம் கண்டு கொண்டு இருக்கிறோம். இதுவரை பொது போராட்டத்தை எடுத்தோம். பொது போராட்டம் தான் இதுவும் இதுவும் பொது போராட்டம். நூத்தி நாற்பத்தி ஒன்பது நிலை அனைவருக்கும் ரத்து தானே அப்படி ஒன்று. ரெண்டாவது, தேர்தல் அறிக்கை நிறைவேற்றினால் படிப்படியாக பணி வழங்க வேண்டும். சில பேர் என்ன கேட்குறாங்கன்னா, தேர்வு வச்ச பிறகு போராட்டம் பண்றீங்க, இது முன்னாடியே போராட்டம் பண்ணிருக்கூடாது, தேர்வு வைக்கிறதுக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணியிருக்கணும், தேர்வு வச்ச முன்னாடி போய் போராட்டம் பண்றீங்க, கொஞ்சமாவது இது இருக்கா அப்படின்றாங்க. அதெல்லாம் பால்குடி மறவாத பாலகர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டு என்னைக்கு அந்த அரசாணை வெளியிட்டாங்களோ அன்றையிலிருந்து தொடர்ந்து போராட்டிட்டு தான் இருக்கிறோம். சரிங்களா? அந்த வகையில் மண்டல வாரியான போராட்டம், மண்டல வாரியான போராட்டம்லாம் மதுரை இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை மதுரையில் ஒருங்கிணைப்பாளர் நான் தான். அந்த மதுரை மண்டலத்துக்கு ஒரு ஐந்து பொறுப்பாளர் இருக்காங்க. நீங்கள் மதுரை மண்டலத்தில் வந்து இணையக்கூடியவங்க triple nine four double nine four double three nine என்னுடைய எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் கூப்பிடுங்க. ரெண்டாவது நாள் போராட்டம் திருச்சி மத்திய மண்டலத்தில் இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாநில தலைவர் திரு வடிவேல் சுந்தர் அவர்களுடைய பொறுப்பில் இருங்க. Eight zero one two double seven six one four two அப்படின்ற அவர் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. மூன்றாம் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு திரு தினேஷ் பாபு கொங்கு மண்டல ஒருங்கிணைப்பாளர் double nine four two nine one nine eight seven five அப்படின்ற நம்பருக்கு அவர் தொடர்பு கொள்ளுங்க. திருவாரூரில் கலந்து கொள்ளக்கூடியவங்க இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை திருவாரூர்ல போராட்டம் நடைபெறுது. அதை தொடர்பு கொள்ளக்கூடியவங்க திருவாரூர் மண்டல நிர்வாகியான பிளாட்டோ தென்னரசு, உங்க ரெண்டு பேரும் யார் வேணாலும் தொடர்பு கொள்ளலாம். பிளாட்டோ அவருடைய number nine six nine eight triple six triple one இந்த நம்பரை அவரை தொடர்பு கொள்ளலாம். அடுத்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிறைவான போராட்டம் சென்னையில திரு ராமச்சந்திரன் மாநில துணை பொருளாளர் இருக்கக்கூடிய ராமச்சந்திரன் தொடர்பு கொள்ளுங்க. Nine six two six one double five zero eight zero. இந்த ஐந்து மண்டலத்திலுமே நானு தலைவர் வடிவேல் சுந்தர் மற்றும் உள்ளிட்ட மாநில நிர்வாகிகள் ஐந்து பேர் ஐந்து மண்டலத்தில் மதுரை, திருச்சி, ஈரோடு, திருவாரூர், சென்னை இந்த ஐந்து மண்டலத்திலுமே நாங்கள் பங்கேற்போம். போராட்டம் தேதியை சொல்லியாச்சு, இருபத்தி மூணு ஒன்பது மதுரை, திருச்சி, ஈரோடு, திருவாரூர், சென்னைன்னு சொல்லியாச்சு. இது தென் மாவட்டம், இது திருச்சி மத்திய மண்டலம், தென் மண்டலம், மத்திய மண்டலம். ஈரோடுன்றது வந்து கொங்கு மண்டலம், திருவாரூர்ன்றது டெல்டா மண்டலம், சென்னைன்றது வடமண்டலம். ஐந்து மண்டலம் உள்ள அடக்கியாச்சு. சரிங்களா? இதுல யார் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க வரணும் அப்படின்னு கேட்கக்கூடாது. இப்போ நீங்க மதுரைனா திரு மதுரையில திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, நாகர்கோவில், இந்த பக்கம் எடுத்துக்கிட்டீங்கன்னா தேனி, திண்டுக்கல், விருதுநகர், இந்த ராமநாதபுரம், இந்த மாதிரி சிவகங்கை, இவங்கெல்லாம் கலந்துக்கலாம். ஆனா நீங்க இங்க இந்த மாவட்டத்துக்காரங்க இந்த மா மண்டலத்துல தான் கலந்துக்கணும் இல்லை. இப்போ உதாரணத்துக்கு கரூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கரூர் மது கரூர் பார்டர் மதுரையிலையும் பக்கமா இருக்கும், அதே கரூர் பார்டர் திருச்சியும் பக்கமா இருக்கும், அதே கரூர் பார்டர் ஒரு சைடு பார்டர் ஈரோடும் பக்கமாக இருக்கும். சிவகங்கை எடுத்துட்டீங்கன்னா மதுரையும் பக்கமா இருக்கும், சிவகங்கையில இன்னொரு பகுதி திருச்சியும் பக்கமா இருக்கும். அதனால உங்களுக்கு எது ஏதுவாக இருக்கும். கடலூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா கடலூர் ஒரு பார்டர் எடுத்துட்டீங்கன்னா திருச்சி பக்கமா இருக்கும், அதே கடலூர் இன்னொரு பார்டர் எடுத்துக்கிட்டீங்கன்னா சென்னை பக்கமா இருக்கும். அப்போ உங்களுக்கு எது ஏதுவா இருக்கு, உங்களுக்கு எது பக்கத்துல இருக்கு அந்த மாவட்டத்தில் அந்த மண்டலத்துல கலந்துக்குங்க. மதுரை, திருச்சி, ஈரோடு, திருவாரூர், சென்னை ஐந்து மண்டலம். உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மண்டலம் எதுவோ அதில் கலந்து கொள்ளுங்கள். சரிங்களா? இதுதான் பிரதானம். தேர்வு, காலாண்டு தேர்வுகள் வருகிறது அப்படின்னா நல்லா நினைச்சு பாருங்க. பெரிய பெரிய ஆட்களே நம்ம லீவு நாள்லாம் போராட்டம் பண்ணக்கூடாது. லீவு நாள்னா காலாண்டு அரையாண்டு விடுமுறை நாள்ல பண்ணலாம். காலாண்டுக்கு தான் விடுமுறையே இல்லையே. சனி ஞாயிறுல போராட்டம் பண்ணி என்ன செய்ய? பெரிய பெரிய இயக்கங்கள், ஜாக்டோ ஜியோ, டிட்டோ ஜாக் பெரிய இயக்கங்கள்லாம் ஒர்க்கிங் டேவை தான் பிளாக் பண்ணி போராட்டங்கள் நடத்தி ஒரு வெற்றி போராட்டமாக கொண்டு போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம தேர்வு நாள்லேயே போராட்டம் செய்யும் பொழுது நம்ம தான் வேலையே இல்லாமல் இருக்கிறோமே.
அப்படி இருக்கும்பொழுது களத்துக்கு வர வேண்டும். ஒரு சில ஆசிரியர்கள் மெட்ரிக்கில் வேலை பார்க்குறேன், ஒரு இக்கட்டான சூழ்நிலை இருக்குன்னா ஒரு நாள் நீங்கள் சிரமம் பார்க்காமல் விடுமுறை எடுத்து வாங்க, அதுதான் நிரந்தரம்னா அங்கேயே உட்காந்துக்குங்க. அந்த நிலை மாற வேண்டும் அப்படின்னா களத்துக்கு வந்து சேருங்கள். அது உங்க வீட்டுக்கு பக்கத்திலே போராட்டம், நூறு கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே போராட்டம், அதனால வந்து சேருங்க. இப்போ மதுரையில எங்க அப்படின்னு கேட்டால் இந்த அஞ்சு போராட்டமே உரிய அனுமதி கோரி இருக்கிறோம். அஞ்சு மண்டலத்திலையும் அஞ்சு இடங்களுக்கு உரிய அனுமதி கோரிருக்கோம். மதுரையை பார்த்தீங்கன்னா மதுரையில இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மதுரையில முதன்மை கல்வி அலுவலகம் C O office, Madurai C O office தல்லாகுளத்துக்கிட்ட இருக்கு. நீங்க மாட்டுத்தாவளிலிருந்து வந்தாலும் வந்துடலாம், பெரியார் நம்ம பெரியார் வந்து ஆரப்பாளையம் வந்தாலும் வந்துடலாம், ஆரப்பாளையத்திலிருந்து வந்தாலும் வந்துடலாம், தல்லாகுளம். சரிங்களா? கொஞ்சம் கேட்டுவாங்க. நீங்கள் அப்படி வரக்கூடியவங்க இப்போ நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் இல்லாதவங்க இந்த நம்பரை தொடர்பு கொண்டு, பொறுப்பாளர் தொடர்பு கொண்டு இந்த வாட்ஸ்அப்பில் இணைஞ்சிக்கங்க. களத்துக்கு வரேன் போராட்டத்துக்கு வரேன்னா மட்டும் இணைங்க. சும்மா எல்லா குரூப்லையும் இருக்கும் நானும் எட்டி பார்க்குறேன் அப்படின்னா வீட்டிலேயே உட்காந்துக்குங்க. தயவுசெய்து எங்களுடைய நேரத்தையும் எங்களுடைய இதையும் வீணாக்காதீர்கள். சும்மா ஆடியோ கேட்பேன், வாட்ஸ்அப் யூடியூப் பார்ப்பேன், நல்லா வர முடியாது அப்படின்னா வர வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தகவல் மட்டும் கேட்டுக்கிட்டே இருங்க. ஆனால் நாங்கள் தகவல் மையம் இல்லை, ஏமாறுவது யார் அப்படின்றது நீங்கள் காலம் தான் பதில் சொல்லணும். அப்போ திருச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே பண்ணிய ஏற்கனவே போராட்டம் செய்த நம்ம திருச்சி கலெக்டர் அலுவலகம் அங்கேயே தான் திருச்சியில் போராட்டம். இருபத்தி நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வடிவேல் சுந்தரம் தொடர்பு கொள்ளுங்க, eight zero one two double seven six one four two. அடுத்து இருபத்தஞ்சு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈரோடு எங்கே அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம காளை மாடு சிலை அருகேயே, காளை மாடு சிலை அருகே ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் அருகே ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். Double nine four two nine one nine eight seven five. Erode, Kovai, Salem, Dharmapuri, Krishnagiri இந்த பகுதியில் இருக்கிறவங்களாம் ஈரோடு மண்டலத்தில் கலந்து கொள்ளலாம், கரூர் உட்பட. அடுத்து இருபத்தாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திருவாரூர்னா தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த சரௌண்டிங்கில் இருக்கவங்களாம் திரு பிளாட்டோ அவர்கள தொடர்பு கொண்டு கலந்துங்க. திருவாரூர்ல ஈரோட்டில் சொல்லியாச்சு. திருவாரூர்ல எங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தெற்கு வீதி, தெற்கு வீதி எல்லா போராட்டம் நடைபெறும். திருவாரூர் தேரோடக்கூடிய அந்த வீதி அந்த குளத்தினுடைய கார்னர்ல இருக்கு. திருவ திருவாரூர்னா பிளாட்டோ, திரு பிளாட்டோ அவர்களை தொடர்பு கொள்ளவும். அடுத்து இருபத்தி ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சென்னை, ஏற்கனவே நம்ம போராட்டம் செய்ததான் திரு ராமச்சந்திரன் அவர்களை தொடர்பு கொள்ளுங்க. ஆர்ஆர் ஸ்டேடியம், எழும்பூர்ல இருக்கக்கூடிய ஆர்ஆர் ஸ்டேடியத்துக்கு அனுமதி கோரியிருக்கோம். இந்த ஐந்து இடங்கள்லையும் உரிய அனுமதி கோரியிருக்கிறோம். விரைவில் அனுமதி கடிதம் கொடுத்துருவாங்க. கொடுத்தோன்னே அந்த நகலையும் உள்ள பதிவேற்றம் செய்கிறோம். அதுபோல திட்டமிட்டபடி அன்னைக்கு பரீட்சையா, அன்னைக்கு அங்கையா, அங்கே ஏதாவது விசேஷமா, இந்த பேச்செல்லாம் விட்டுருங்க. தட்டிக்கிட்டே இருக்கிறோம். அது விரிசல் விட்டுருச்சு. நீ தகர்க்கிற வேலை தான். நமக்காக கொடுக்க இந்த அரசு தயாராக இருக்கிறது. அவர்கள் பேசும்பொழுது இப்ப என்ன சிக்கல்னா அடுத்த சிக்கலை சொன்னோம்னா வேற சிக்கல் வந்துருமேன்னு பயமா இருக்கு. இப்ப அவர்கள் நியமன தேர்வை ரத்து பண்ணுவதற்கு முடிவாக வந்து விட்டார்கள். நியமன தேர்வுக்கு அப்புறம் என்ன முறை அப்படின்றதுல அங்க சிக்கல் இருக்கு. எங்களுக்கு முதல்ல நியமன தேர்வை ரத்து பண்ணி ஒரு அரசாணை வெளியிடுங்கள் அப்படின்றத நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அடுத்து குறைந்தபட்சமாவது எங்களுக்கு ஏதாவது ஒரு தீர்வை கொடுங்க அப்படின்னு சொல்லி களத்தில் வந்திருக்கவங்க அவங்கள்ட்ட கையொப்பம் போட்டு நம்ம கொடுத்துருக்கிறோம். அது நாடறிஞ்ச உண்மை. Right, okay. இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஏழு வரை மதுரை முதல் சென்னை வரை இருக்கக்கூடிய அந்த ஐந்து மண்டலங்களிலே மிகச்சிறந்த போராட்டம் நடைபெற இருக்கிறோம். அந்த போராட்டத்துக்கு பேர் ஆதரவு வந்து ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒரு ஒரு நாள் தான் போராட்டம். அது சில இடங்கள்ல வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதிக்கிறோம். அஞ்சு மண்டலத்தையும் தொடர் போராட்டம். அது போராட்டம் எந்த மாதிரினா அஞ்சுமே நூதன போராட்டம், அஞ்சுமே ஒவ்வொரு விதமான போராட்டம். பார்த்து மதுரையில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ப்பாட்டம், திருச்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆர்ப்பாட்டம், இதில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு நாள் போராட்டம், முழுவதுமான போராட்டம். திருவாரூர்ல ஒரு நாள் முழுவதுமான போராட்டம், சென்னையில் ஒரு நாள் முழுவதுமான போராட்டம், காலை முதல் மாலை வரை இருக்கக்கூடிய அவங்க ஒதுக்கப்பட்ட நேரம் வரைக்கும் இருக்கக்கூடிய போராட்டம் நடைபெறும். இதில் முக்கியமான பிரமுகர்கள், அரசியல் பிரமுகர்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். அதனால வந்து சேருங்க. அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து இந்த நிகழ்வு ஒரு மண்டலத்துக்கு ஒரு போராட்டம்னாலே என்ன எவ்வளவு தூரம் செலவழிக்கணும், பயணம் பண்ணணும்னு தெரியும். ஐந்து மண்டலம் இதற்கு பொருளாதார உதவி எங்கே கோரி இருக்கிறோம் அப்படின்னு கேட்டால் எங்களுடைய அங்கீகரிக்கப்பட்ட குழுவான எங்களுடைய அஞ்சு குழு வாட்ஸ்அப் குழு A one, A two, A one, A plus மற்றும் ஆகஸ்ட் ஒன்று முதல் மூன்று வரை இருக்கக்கூடிய ஐந்து குழுக்களில் மட்டும்தான் பொருளாதார உதவி கோரி இருக்கிறோம். நான் இந்த ரெண்டு நம்பர் அட்மினாக இல்லாத எந்த நம்பரும், இந்த முதல்ல இருக்கக்கூடிய ரெண்டு நம்பர் அட்மினாக இல்லாத எந்த குழுவிலையும் எங்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை. சரியா? எங்கேயாவது யாராவது கேட்டாங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பேற்க முடியாது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா இப்போ முப்பதாயிரம் கொடுங்க முப்பதாயிரம் கொடுங்கன்ட்டு ஒவ்வொரு வாட்ஸ்அப் குரூப்லையும் எங்கள் குரூப்லேயே உள்ளே வந்துட்டாங்க. முப்பதாயிரம் கொடுங்க, ஒவ்வொரு ஆளுக்கும் வாத்தியாருக்கெல்லாம் தனித்தனி, ஒவ்வொரு ஆசிரியருக்கும் இயலாத ஆசிரியருக்கெல்லாம் போட வேண்டிய முப்பதாயிரம் கொடுங்க முப்பது, அந்த அம்மா தீப்பிட்டி சுற்றிக்கிட்டு இருக்கு, ஏமா முப்பதாயிரம் கொடு அப்படின்னு ஏழை மூதேவி போன வைடான்ட்டுருச்சு. முப்பதாயிரம் கொடு உன்னை வேலைக்கு சேர்த்து விட்றேன், அந்த அம்மா இருக்காங்க, எங்கள் வாய லாயர் இருக்காங்க, வேலை பக்கத்தில் வந்துருச்சு அப்படின்றாங்க. இதையெல்லாம் மாய வார்த்தைகளை கண்டு யாரும் ஏமாற வேண்டாம். பணம் கட்டித்தான் வேலைக்கு போன்ற அவசியம் ஒருபோதும் கிடையாது. இப்படி முறைகேடாக போகவும் முடியாது அப்படின்றதையும் உணர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையில நம்மளுடைய பலவீனத்தை, உங்களுடைய இயலாமையை புரிந்து கொண்டு வலை விரிக்கக்கூடிய அந்த போலி வழக்கறிஞர்களுடைய புரோக்கர்களுக்கு ஏமாந்து விடாதீர்கள். எங்கள் சங்கத்தின் சார்பாக எடுக்கக்கூடிய போராட்டத்தை எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் தான், எங்கள் ஐந்து குழுவில் மட்டும்தான் பொருளாளர் ஹரிகர சுதன் அவருடைய பொருளாளர் அக்கௌண்ட்டில் தான் வாங்கி இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் மிக நேர்த்தியாக போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி வரக்கூடியங்கள்ல அடுத்தடுத்த நிகழ்வை அப்டேட் பண்ணுவோம். இதை தொடர்பு கொள்ளக்கூடியவங்க இது வரைக்கும் எங்களுக்கு எந்த செய்தியும் தெரியல சார், நாங்கள் மண்டல வாரியான போராட்டம் நடத்தணுன்ட்டு எனக்கு தெரியாது சார் அப்படின்றவங்க உடனடியாக அவர்களை மண்டல வாரியான இருக்கவங்களை அந்த பொறுப்பாளர்களை தொடர்பு கொண்டு உங்கள் மாவட்டத்தில் இணைந்து கொள்ளுங்கள். திரும்ப தெரிவித்துக் கொள்கிறேன், களத்திற்கு வருவதாக இருந்தால் மட்டும் இவர்களை தொடர்பு கொள்ளுங்கள், இல்லை என்றால் தொந்தரவு செய்யாதீர்கள். நன்றி, வணக்கம்.